அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவிற்கு உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் செய்த மாபெரும் கிருபையால் 20வது நாள் தராவீஹ் தொழுகையை நாம் தொழுதிருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய இந்த தொழுகையை ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள நாட்களிலும் தொழக்கூடிய வாய்ப்பையும் உடல் சுகத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அதே போன்ற மீதமுள்ள நாட்களிலும் நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தருவானாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையால் 20 ரக்காத்துகளையும் நாம் தொடர்ந்து தொழுது வருகிறோம். இந்த உயர்ந்த ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். சுன்னத்தான அமல்களில் மிக முக்கியமானது இந்த தராவீஹ் தொழுகை. ஜமாத்தோடு சேர்ந்து தொழக்கூடிய தொழுகைகளில் இந்த சுன்னத் தராவீஹ் என்பதும் மிக முக்கியமானது. மகஃபிரத்தினுடைய 10 நாட்களில் நாளை அசருடன் இந்த மகஃபிரத்தினுடைய 10 நாட்கள் நிறைவு பெறுகிறது. சூரியன் மறைவதற்குள்ளாக நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அடுத்து இத்துக்கும் மினன்னார், நரகத்திலிருந்து விடுதலை அடைதல். ஏனென்றால் நரகம் என்பது மிக கடுமையானது என்பதற்காக வேண்டி 10 நாட்களை முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு நரகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்று ஒதுக்கி தந்திருக்கிறார். இதே போல இன்ஷா அல்லாஹ் நாளை தராவீக்கு பின்னால், அதாவது சனிக்கிழமை காலை விடியற்காலை 2:30 மணிக்கெல்லாம் இரவு தொழுகை இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்கப்படும். தொடர்ந்து நாம் லைலத்துல் கத்ரை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி 10 நாட்களும் நாம் தொழுகிறோம். ஹரம் ஷரீஃபினுடைய இமாம் அப்துல் ரஹ்மான் சுதைசி அவர்கள் சென்ற 2 வாரத்திற்கு முன்பாக ஜும்மாவுடைய பேருரையிலே சொன்னார்கள், கடைசி 10 நாட்கள் கிடைக்க முடியாத ஒரு பெரிய பாக்கியம் என்றார்கள். அந்த நாட்களில் நாம் லைலத்துல் கத்ரை அடைய வேண்டும். ஆனால் அந்த 10 நாட்களில் தான் இருக்கிறது. அதனால் ஒவ்வொருவரும் நீங்கள் என்ன செய்யுங்கள், அந்த கடைசி 10 நாட்கள் ஒரு ரூபாயாவது தர்மம் செய்யுங்கள். அந்த ஒரு ரூபாய் நீங்கள் தர்மம் செய்த நாள் லைலத்துல் கத்ருடைய இரவாக ஆகிவிட்டால் 80 ஆண்டு அல்லது 1000 மாதங்கள் நீங்கள் தர்மம் செய்த நன்மையை அடைவீர்கள். இதே போல நீங்கள் அந்த நாளில் 2 ரக்காத் நஃபில் தொழுது கொள்ளுங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த கடைசி 10 நாள். அப்படி தொழுததில் ஒரு நாள் லைலத்துல் கத்ராக இருந்துவிட்டால் நீங்கள் 84 ஆண்டுகள் நஃபிலான வணக்கங்கள் வணங்கிய நன்மையை நீங்கள் பெறுவீர்கள். ஒவ்வொரு நாளும் சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை 3 தடவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். 84 வருட காலங்களும், அதாவது லைலத்துல் கத்ராக இருந்தால் நீங்கள் ஓதிய நாள் இந்த 10 நாட்களில் ஒன்றாகத்தான் இருக்கும். 84 வருடங்கள் ஒரு குர்ஆனை முழுவதும் நீங்கள் ஓதிய நன்மையை பெறுவீர்கள். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பிற்குரிய நாள் தான் லைலத்துல் கத்ருடைய இரவு என்று அவர்கள் தங்களுடைய குத்துபா பேருரையிலே நிகழ்த்தினார்கள். இதை சொல்லிவிட்டு சொன்னார்கள், இதை எல்லா மக்களுக்கும் நீங்கள் எத்தி வையுங்கள் என்றார்கள். ஒரு நன்மையான காரியத்தை பிறருக்கு சொல்லும் பொழுது சொன்னவருக்கும் நன்மை. அவரின் மூலமாக எத்தனையோ பேர்கள் மக்களுக்கு சொல்கிறார்கள், அதனால் அந்த நன்மைகள் அவர்களுக்கும் கிடைக்கும். இதை நாம் இன்ஷா அல்லாஹ் அந்த கடைசி 10 நாட்களிலும் பின்பற்றுவோம். ரொம்ப மிக இலகுவானது, ரொம்ப அதிக நேரம் இல்லை. இந்த குறுகிய நேரத்திலே நாம் ஓதக்கூடியவைகள் 84 வருட காலங்கள் நாம் ஓதிய, தொழுத, தர்மம் செய்த நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஏனென்றால் தர்மத்தை பொறுத்தவரை இப்போது உடனுக்கு உடன் அல்லாஹ் அதற்கு பலனை தந்து கொண்டிருக்கிறான்.
தீமையை செய்யக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் உடன் பலன் தருகிறான். அல்லாஹ் ரொம்ப தாமதமாக கொடுக்கறதில்லை. அதே போன்று நன்மை செய்தவர்களுக்கும் அல்லாஹ் உடனுக்கு உடன் கொடுக்கிறான். அந்த நன்மைகளை நாம் விரைவாக செய்ய வேண்டும். அந்த நன்மையான காரியங்கள் நாம் நினைத்த போது செய்துவிட வேண்டும். தாமதமாகும் பொழுது அதனால் அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். சாதாரணமாக ஹபீபுல் அஜமி என்று ரஹமத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ்வுடைய நேசர் வீட்டில் தன்னுடைய மனைவி ரொட்டி சுடுவதற்காக வேண்டி மாவு பிசைந்து வைத்துக்கொண்டு நெருப்பு இல்லை, போய் பக்கத்து வீட்டில் போய் நெருப்புக்காக வேண்டி போகிறாங்க. ஹபீபுல் அஜமி ரஹமத்துல்லாஹி அலைஹி வீட்டில் அமர்ந்திருக்கிறார்கள். மனைவி ரொட்டி சுடுறதுக்காக வேண்டி நெருப்பு வாங்க போகும்போது யாரோ வந்து எனக்கு பசிக்குது ஏதாவது இருந்தால் கொடுங்கிறாங்க. உடனே அவர்கள் மாவு பிசைந்திருக்கிறது, ஆனால் இன்னும் ரொட்டி சுடலை, அதனால நான் மாவை தர்றேன், அது நல்லா இருந்து நீங்கள் சாப்பிட்டாலும் சரி அல்லது எங்கேயாச்சும் போய் ரொட்டி சுட்டுக்கிட்டாலும் சரி கொடுத்துட்டாங்க. மனைவி வந்தார்கள், நெருப்பு வாங்கிட்டு வந்தாங்க. வந்து ரொட்டி சுடுறதுக்காண்டி மாவை பார்த்தா காணோம். தன்னுடைய கணவர் ஹபீப் அஜமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் எங்கே மாவு பிசைத்து வைத்தேன் காணவில்லையே என்று கேட்டார். அந்த மாவு ரொட்டி சுடுறதுக்காண்டி போயிருக்குன்னாங்க. உடனே அவங்க என்னங்க விளையாடாதீங்க, மாவு நான் பிசைந்து வைத்தது என்ன எங்கே அப்படின்னு ரொம்ப வற்புறுத்தி கேட்டோம்னு சொன்னாங்க. அதாவது ஒருத்தர் வந்து பசிக்குதுன்னு கேட்டார், நான் கொடுத்தேன், மாவை கொடுத்துட்டேன். என்னங்க ஒன்றுமே இல்லை, அடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்படியா, சாமகிரி அல்லாஹ் கொடுப்பான், என்ன நம்மளாச்சும் பசியை கொஞ்சம் தாங்கிக்கிறலாம். வந்தவர் ரொம்ப பசியோடு இருந்தார், பாவம் கொடுத்து நின்னாங்க. சொல்லிட்டு ரெண்டு பேரும் பசியோடு அமர்ந்திருக்கிறார்கள். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ஒருத்தர் வர்றாரு. வீட்டில் யார் இருக்காங்க? ஏதோ நான் தான் இருக்கு. உடனே ஹபீபுல் அஜமி ரஹமத்துல்லாஹி அலைஹி வாசல் வந்து பார்த்தா ஒருத்தர் ஏதோ தட்டில் மூடி கொடுக்குறாரு.
என்ன? இல்லை நான் கொடுக்குறேன் அப்படின்னு. அவர் எதோ பார்த்த முகமாகவும் தெரியலை, தெரியாத முகம். இவங்க எதுவும் சொல்லலை, வாங்கிட்டு உள்ளே வந்தாங்க. மனைவிட்ட கொடுத்தாங்க. மனைவி தட்டை திறந்து பார்த்தாங்க. பார்த்தா ரொட்டியும் இறைச்சி சால்னாவும் இருக்கு. ஹபீபுல் அஜமி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இப்போ அல்லாஹ் உடனுக்கு உடன் கொடுக்குறாங்க. நான் இஹ்லாசான முறையில் தூய்மையான முறையில் கொடுத்தேன். பசிக்குதே பாவம், அதிகமான பசி உடையவர் இவர் வந்து கேட்குறாங்கன்னு கொடுத்துறேன். ஆனால் அல்லாஹ் உடனே கொடுத்துட்டான். உடனே அவங்க சொன்னாங்க, அவங்களுடைய மனைவி, என்னங்க நம்ம ரொட்டிக்குத்தான் மாவு பிசைந்து வச்சுக்கோம், ரொட்டி சுடலை. ஆனால் அல்லாஹ் நமக்கு எப்படி கொடுத்துருக்க, ரொட்டியும் சால்னாவும் குருமாவும் அதுவும் கொடுத்துருக்குறானே, அதையும் சேர்த்து கொடுத்துருக்குறான். மன்ஜாஹ பில் ஹசனத்தி பலஹு அஷ்ரு அம்சாலிஹா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். யார் ஒரு நலவை செய்கிறாரோ அவர்களுக்கு 10 மடங்கு. இப்போ அதே போன்று அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துட்டாங்க. ஹபீபுல் அஜமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, வந்தவரும் ஆனவராகத்தான் இருக்கும், வந்து கொடுத்தவரும் நம்மள்ட்ட கேட்டவரும் ஆனவராகத்தான் இருக்கும். அல்லாஹ் சிலரை சோதிக்க இப்படியெல்லாம் அனுப்பிச்சு வைப்பான். ஏன்னா இன்னைக்கு எத்தனை பேர்கள் உணவு கூட தர்மம் செய்வதில்லை. பணத்தை விடுங்க, இருக்கும் ஏதாவது கொடுக்கலான்னு இருக்கும். ஆனால் அவங்க சரியான முறையில் அதை கொடுக்கறதில்லை, உணவு கொடுக்கறதில்லை. இன்றைக்கி ஜக்காத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 100க்கு ஒரு 50 பேர் கூட சரியாக கணக்கு பார்த்து கொடுக்கறதில்லை. அல்லாஹ் கொடுத்துருக்குறான் நம்மளுக்கு, அதை கணக்கு பார்க்கணும். இன்னைக்கு சாதாரணமாக ஒரு 11 பவுனுக்கு கணக்கு பார்த்தா 55,000மோ 56,000மோ ஏதோ கணக்கு வருது. அதில் 2 கிராம் 120 மில்லிகிராம் இது கொடுக்கணும். இப்போ அதுக்கு பணத்தை நம்ம கணக்கு பார்க்கும்போது 1600 சொச்சு ரூபா வருது. இப்போ ஒரு பவுனுக்கு வந்து நம்ம எவ்வளவுன்னு கணக்கு பார்த்து சாதாரண ஒரு 10 ரூபாய்க்கு 25 காசு, 10 ரூபாய்க்கு 25 காசு ஜக்காத்து கொடுக்கணும். ஒரு வருஷம் நம்ம வாங்கி அந்த பொருளை வாங்கி ஒரு வருஷம் முடிஞ்சிட்டான், அல்லது பணம் இருக்கு, பணம் இருந்தால் வெள்ளியினுடைய அளவு 812. இப்போ அந்த வெள்ளியினுடைய கணக்கு இன்னைக்கு என்ன எவ்வளவு, அதை கணக்கு பார்த்து அதன் பிரகாரம் நம்ம ஜக்காத்து கொடுக்கணும். பவுனு நம்ம வீட்டில் சில வீடுகளில் கம்மியாக இருக்குது. இந்த 10.5 பவுன் அதுக்கு கீழே இருந்தால் ஜக்காத்து கிடையாது. இப்போ அதுக்கு மேலே இருக்கும் பொழுது இந்த 10.5யும் சேர்த்துக்கிறணும். ஜக்காத்து என்பது வேறு, தர்மம் என்பது வேறு. தர்மமாக ஒருத்தருக்கு எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், இதை வச்சுக்கோங்க. அந்த தர்மமும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தர்மம் கொடுக்கலாம்.
பக்கத்து வீடு சகோதர சமுதாயத்தை சேர்ந்தவராக இருக்கிறாங்க, அவங்க பசியோடு இருக்கிறாங்க, நம்முடைய சாப்பாட்டில் கொஞ்சத்தை கொடுக்கலாம், இதெல்லாம் தர்மம். வசதி வாய்ப்பு இல்லை, ஏதாவது கடன் கேட்குறாங்க, கொடுக்குறோம், அவங்க கஷ்டப்படுறதை பார்த்து நீ வச்சுக்க அப்படின்னு கொடுக்கலாம், இதெல்லாம் தர்மம். ஆனால் ஜக்காத்து நம்மளுக்கு தான் கொடுக்கணும். நம்ம ஈமான் கொண்ட மக்களுக்கு, கலிமாவை மொழிந்த மக்களுக்கு தான் நாம் கொடுக்கணும் ஜக்காத்து. இந்த ஜக்காத்தை வரக்கூடிய ஏழைகள் வர்றாங்க வீட்டுக்கு, 5 ரூபா 10 ரூபா போடுறோம், இதெல்லாம் ஜக்காத்தாக ஆகாது, இதெல்லாம் தர்மமாகத்தான் ஆகும். ஜக்காத்துக்கு நம்ம காசு மாற்றி வச்சுக்கிட்டு கொடுத்தோம்னு சொன்னால் இது ஜக்காத்து கிடையாது. இப்போ ஜக்காத்து என்பது அது வேறு, அதுக்கு சரியாக முறையாக கணக்கு பார்த்து கொடுக்கணும். இன்றைய விலைகள் எவ்வளவு? 100க்கு 2.50, இப்போ 1000 ரூபாய்க்கு எவ்வளவு? இதை கணக்கு பார்த்து நீங்கள் சரியாக ஜக்காத்தை கொடுத்தீர்கள்னு சொன்னால், நம்ம குடியிருக்கிற வீட்டுக்கு கிடையாது, கடை வச்சுருக்கோம், லாபத்தில் கொடுக்கணும், இந்த சட்டங்கள்லாம் உண்டு. இப்போ இதை சரியாக நீங்கள் முறையாக கொடுத்தீர்கள் என்று சொன்னால், இப்போ நம்ம சொல்கிறோம், அல்லாஹ் அருளால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பல மடங்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்து கொடுப்பான். ஜக்காத் என்ற பெயரில் ஏதோ அவங்கவுங்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை கொடுத்தோம் சரியாக போச்சு என்று நீங்கள் இருக்கக்கூடாது. இருந்தீர்கள் என்று சொன்னால் இன்னைக்கு ஜக்காத்து கொடுக்காதவர்களுடைய நிலைகள் ஒன்று அரசாங்கத்தால் பறிக்கப்படுகிறது, அல்லது தண்ணீரின் மூலமாக, இது ஹதீஸில் வரக்கூடியது, தண்ணீரின் மூலமாக அவர்களுடைய பொருள்கள் அழியும், அல்லது நோயின் மூலமாக அவர்கள் அந்த பணத்தை செலவு பண்ணுவாங்க. எத்தனை பேருக்கு பெரும் பெரும் நோய்கள், ஆஸ்பத்திரிக்கு எவ்வளவோ செலவு பண்ணுறாங்க பார்க்குறோம். நம்ம ஜக்காத்தை சரியாக கொடுத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் இதையெல்லாம் நீக்குவான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கும் கூட. அதனால் நம்ம ஜக்காத்து என்பதை சரியாக முறையாக கொடுத்தாகணும். ஒரு வீடு விற்கிறதுக்கு, ஒரு இடம் அல்லது வீடு விற்கிறதுக்காக வச்சிருக்கணும், அதுக்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்கணும். ஒரு வணிக வளாகம் இருக்குது, வாடகைக்கு விடுறோம், அதெல்லாம் கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுக்கணும். விவசாயம், அதில் பொருள் வருது, அதில் ஜக்காத்து வரக்கூடியதுன்னு நம்ம கணக்கு பார்த்து போகணும். குடியிருக்க வீடு, நம்ம புழங்குற இது, இதெல்லாம் கிடையாது. இப்படி சட்டங்கள் நிறையா இருக்குது. நம்ம ஜக்காத்தை முறையாக நம்ம கொடுத்தாகணும். தெரியாதவர்கள் கேட்டுக்கொள்ளலாம். அதனால் இதெல்லாம் நம்ம சரியாக செஞ்சோம் என்று சொன்னால் அவசியம் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமான பரக்கத்துகள் வரும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அப்படி வர்றது தான் நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஒயிட் ஹவுஸ் போன்றவர்கள், அலீமா அவங்கெல்லாம் அதாவது துபாயிலெல்லாம் வச்சுருக்காரு, கடை வச்சு. இப்போ அல்லாஹ்வுடைய அருளால் ஒரு சாதாரணமாக நாங்கள் ஆரம்பத்தில் 89ல் நினைக்கிறேன், முதல் முதலாக நாங்கள் அவங்களுடைய ஹதியாவை ஆஃபீஸுகளுக்கு அப்படின்னு கொடுத்தாங்க. ஆஃபீஸுகளுக்கு ஆலிமுகளுக்கு, இப்போ ஆஃபீஸுகளுக்கு கொஞ்சம் அதிகம்.
இது மாதிரி கொடுத்தப்பைய ரொம்ப கண்ணியத்தோடு மரியாதையோடு அப்துல் ஹை பாக்கவி அப்படின்னு ஹசரத் இந்த ஒயிட் ஹவுஸ் அவங்களுடைய மூலதனம் அவங்க தான். அவங்க சாதாரணமாக எல்லாம் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டமாக இருந்துச்சு. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை எல்லாமே ஒன்றா, திருவாரூர் முதல் தஞ்சை மாவட்டத்திற்கு மட்டும் ஆரம்பித்து ஜக்காத்தை சரியாக கொடுத்த அவர்கள் வெளிநாடுகள்லாம் நிறையா ஏற்றுமதிகள் இதெல்லாம் இருக்குது. திருப்பூரில் பனியன் கம்பெனி இருக்குது. அப்படிப்பட்ட அவர்கள் கணக்கு பார்த்து கொடுத்ததின் காரணமாக இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறாங்க, நல்லா கொடுக்குறாங்க. தமிழ்நாடு பூரா அவங்க அங்கங்கே ஆளை வச்சு எல்லாம் கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டாங்க. ஏற்றி கரெக்டாக வருஷம் வருஷம் தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க கொடுக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் கொடுத்துருக்குறான். அதே நேரத்தில் அந்த கண்ணிய குறைவு இல்லை. கண்ணிய குறைவு இருந்தால் சில உலமாக்கள் போக மாட்டாங்க, எனக்கு வேணாம், அது தேவையில்லைன்றாங்க. நானே ஒரு தடவை எனக்கு அந்த டோக்கன் வரல, நான் எங்கேயோ போயிட்டேன், குத்தாலம் வாங்கன்னாங்க, நான் போக முடியல. அது பிறகு எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அதாவது உங்களுக்கு டோக்கன் இருக்குது வந்து வாங்கிக்கோங்க. நான் வரமாட்டேன். நீங்கள் வந்து தேடி வந்து கொடுங்க, ஜக்காத்து வந்து தேடி வந்து கொடுக்கணும். நீங்கள் டோக்கன் கொடுத்தா எல்லா உலமாக்களும் வர்றாங்கிறதுக்காக வர்றோம், நான் தனிப்பட்ட முறையில் நாங்கள் வரமாட்டோம். அப்புறம் வந்துச்சு, கொடுத்தாங்க. எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், கண்ணியத்தையும் அங்கே பின்பற்றுகிறார்கள். அந்த உலமாக்களுக்கு என்ன கண்ணியம் கொடுக்கணுமோ அதை பின்பற்றுகிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவர்கள் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அவர்களை சிறப்பாக ஆக்கி வைத்திருக்கிறான். லைலத்துல் கத்ருக்கு உம்ராவுக்கு போயிடுவாங்க. ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நாம் சரியாக முறையாக கணக்கு பார்த்து கொடுத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த ஜக்காத்து கொடுத்ததின் பரக்கத்தால் ஊற்று அப்படி தண்ணி மாதிரி ஊறிக்கிட்டே இருக்கும், அல்லாஹ் கொடுப்பான். பல நோய்கள் நமக்கு தீரும், எத்தனையோ பெரும் பெரும் நோய்கள். அல்லாஹ் ஜக்காத்தை முறையாக சரியாக கொடுத்து அதன் மூலமாக என்ன பலனை அல்லாஹு தஆலா ஈருலகிலும் வழங்குவானோ அந்த நற்பயன்களை பிரயோஜனங்களை அல்லாஹ் நமக்கும் வழங்குவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வ சல்லிம் அலைஹி. اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات واشف مرضانا وطول حياتنا برحمتك يا ارحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل على النبي محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.